பொதுவான படிப்பறிவுக்கும் பழங்குடியின மக்களின் படிப்பறிவுக்கும் இடையேயான இடைவெளி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிகமாக உள்ளதாக விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பழங்குடியினர் நலத்துறை இணையமைச்சர் துர்காதாஸ் உய்கி எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார். இதுகுறித்து விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் எழுப்பிய கேள்வியில் புவியியல் ரீதியாக தனிமைப்படுத்தப்படுதல், வறுமை, சமூக பண்பாட்டு தடைகள் போன்ற பல சவால்களை எதிர்கொள்ளும் பழங்குடி பெண்களிடையே காணப்படும் குறைந்த எழுத்தறிவு விகிதத்தை சரிசெய்ய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் என்ன என்றும், பெண்களை மையமாக கொண்ட எழுத்தறிவு பிரச்சாரங்கள், பழங்குடி பெண்களுக்கான குடியிருப்பு பள்ளிகளை நிறுவுதல் மற்றும் அவர்களின் கல்வியை ஊக்குவிக்க உதவித்தொகைகள் அல்லது நிதி ஊக்கத்தொகைகளை வழங்குதல் போன்ற திட்டங்களின் விவரங்கள் என்ன எனவும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி புள்ளி விவரங்கள் உட்பட பட்டியலிடப்பட்ட பழங்குடியினரின் எழுத்தறிவு விகிதங்கள் குறித்த தரவு அரசிடம் உள்ளதா, அப்படியானால் அதன் விவரங்களை மாநில வாரியாக வழங்க வேண்டும் என நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பழங்குடியினர் நலத்துறை இணையமைச்சர் துர்காதாஸ் உய்கி எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில், பழங்குடியினர் கல்வி மேம்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன எனவும், தொல் பழங்குடியினர் பட்டியலை சேர்ந்த பெண்களின் கல்வியை மேம்படுத்தவும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று கூறியுள்ள அமைச்சர், இந்தியாவிலேயே பொதுவான படிப்பறிவு நிலைக்கும் பழங்குடியினரின் படிப்பறிவு நிலைக்கும் இடையே அதிகபட்சமான இடைவெளி தமிழ்நாட்டில்தான் உள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய அளவில் பொதுவான படிப்பறிவு நிலைக்கும் பழங்குடியினரின் படிப்பறிவு நிலைக்கும் இடையே பதினான்கு சதவிகிதம் இடைவெளி உள்ளது எனவும், ஆனால் தமிழ்நாட்டில் பொதுவான படிப்பறிவு விகிதம் எண்பது புள்ளி ஒன்றாகவும் பழங்குடியினரின் படிப்பறிவு விகிதம் ஐம்பத்து நான்கு புள்ளி மூன்றாகவும் உள்ளது எனவும், பழங்குடியின பெண்களின் படிப்பறிவு நிலையை எடுத்துக் கொண்டால் அதிலும் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் மிகவும் பின்தங்கியுள்ளதாகவும் புள்ளி விவரத்துடன் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஆரம்ப கல்வி, நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி ஆகியவற்றில் பழங்குடி மாணவர்களின் சேர்க்கை விகிதத்தில் இந்திய சராசரியை விட தமிழ்நாட்டின் சேர்க்கை சதவிகிதம் கூடுதலாக உள்ளதாகவும், இது கடந்த பத்து ஆண்டுகளில் பழங்குடியினரின் கல்வி வளர்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளின் பயனை காட்டுகிறது என்றும், எனவே எஸ்டி மக்கள் எளிதாக அணுகுதல் தொலைவில் பள்ளிகளை திறப்பது, உண்டி உறைவிட பள்ளிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது, சிறப்பு படிப்பு உதவித்தொகை திட்டம் ஒன்றை மாநில அரசு அறிவிப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகள் அவர்களை சமூகத்தின் மற்ற தரப்பினருக்கு இணையான படிப்பறிவை பெற செய்யும் என்றும் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் குறிப்பிட்டுள்ளார்.